Chennai நாளுக்கு நாள் விரிவடைஞ்சுக்கிட்டே போகுது. இங்க விவசாயம், நெசவு மாதிரியான அடிப்படையான கிராமிய தொழில்கள் எல்லாமே நசிஞ்சுக்கிட்டே போறதால பிற ஊர்கள்ல இருந்து சென்னை நோக்கி குவியக்கூடிய மக்களுடைய எண்ணிக்கை வந்து அதிகமாயிட்டே இருக்கு. சென்னைக்கு போனா எப்படியாவது பொழைச்சுக்கலாங்கிற நம்பிக்கையில தான் இங்க வரக்கூடிய மக்களுடைய அதீத நம்பிக்கை ஆஹ் அந்த சென்னை மாநகரம் அந்த அளவுக்கு மாறி போயிருக்கு. குறிப்பா சொல்லணும் அப்படின்னா, சென்னைக்கு போனா எப்படியாவது பொழைச்சுக்கலாம் அப்படிங்கிற நம்பிக்கையோட சென்னைக்கு வரக்கூடிய மக்களை இந்த மாநகரம் வாரி அணைச்சி அவங்களுக்கு ஒரு புதுசா ஒரு வாழ்க்கையை உருவாக்கி கொடுக்குது. கடந்த நாற்பது ஐம்பது வருஷமா இந்த அரசுகள் சென்னையை மட்டுமே இலக்கா வச்சு தொழில்களை இங்க குவிச்சு வச்சிருக்காங்க. இதனாலதான் பல்வேறு ஊர்கள்ல இருந்தும் சென்னையை நோக்கி பெரிய அளவுல மக்களுடைய வரவு அதிகமாயிட்டே இருக்கு. இப்ப இந்த நிலை கொஞ்சம் மாறி போயிருக்குன்னு தான் சொல்ல தோணுது. ஆனாலும் சென்னை தான் பெரும்பாலான மக்களோட இலக்கா இன்னைக்கும் இருக்கு. இப்படி மக்கள் சென்னையில குவிஞ்சுக்கிட்டே இருக்கிறதுனாலதான் சென்னை நாளுக்கு நாள் விரிவடைஞ்சுக்கிட்டே போகுது. இருக்க வீடு, குடிக்க தண்ணி, மருத்துவம் எல்லாமே இங்க சவாலா மாறி போயிருக்கு. என்னதான் பிழைப்புக்காக சென்னை வந்தாலும் மக்கள் பண்டிகை காலங்கள்ல தங்க சொந்த ஊருக்கு போயிட்டு, அதாவது எப்படியாவது சொந்த ஊருக்கு போயிட மாட்டோமா அப்படின்னு நினைக்கக்கூடிய அந்த ரொம்ப அந்த விஷயங்கள் ரொம்பவே இயல்பா மாறி போயிருக்கு. அதற்கு தகுந்த ஏற்பாட்டை அரசு செய்து தரணுங்கிறது தான் ஒரு தார்மீக கடமையா இருக்கு. ஆனா ஆஹ் சென்னையில இருந்து பிற நகரங்களுக்கு, அதாவது பிற ஊர்களுக்கு போகக்கூடிய மக்களுடைய எண்ணிக்கைக்கு ஏற்ப போதிய அளவுக்கு போக்குவரத்து வசதிகளை அரசு செய்யாததால மக்கள் தனியார் பேருந்துகளை, அதாவது ஆம்னி பேருந்துகளை நாட வேண்டிய அவசியம் தேவை இன்னைக்கு அந்த சூழலை உருவாக்கி இருக்கு. இந்த சூழலை பயன்படுத்திக்கிட்டு ஆம்னி பேருந்துகள் அதிகபட்சமா கட்டணத்தை நிர்ணயிச்சு மக்கள் வயிற்றில் அடிக்கிறதா தொடர்ந்து புகார்கள் வந்த வண்ணம் இருக்கு. புகார்கள் இது பற்றி குவிஞ்சுக்கிட்டே இருக்கு. சென்னையில இருந்து பொதுவா நாகர்கோயிலுக்கு ஒரு குளிர்சாதன படுக்கை வசதி கொண்ட எஸ்இடிசி பஸ்ல, அதாவது கவர்மெண்ட் பஸ்ல எஸ்இடிசி பஸ்ல சென்னையில இருந்து நாகர்கோயிலுக்கு போகணும் அப்படின்னா அதோட இப்ப தீபாவளி பண்டிகையை ஒட்டி அதோட டிக்கெட் மதிப்பு வந்து எட்நூத்தி எழுபத்தஞ்சு ரூபாயா அரசு நிர்ணயம் செஞ்சிருக்கு. இதுவே தனியார் பஸ்ல வந்து சென்னையில இருந்து நாகர்கோயிலுக்கு போகணும் அப்படின்னா பஸ்ஸோட அந்த பஸ்ஸுக்கான டிக்கெட்டோட கட்டணம் எவ்வளவு தெரியுமா? நாலாயிரத்தி முன்னூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய் அப்படின்னு நிர்ணயிச்சிருக்காங்க. அதே மாதிரி சென்னையில இருந்து மதுரைக்கு குளிர்சாதன படுக்கை வசதி கொண்ட எஸ்இடிசி பஸ்ல போகணும் அப்படின்னா அதோட கட்டணம், அதாவது குறைந்தபட்சம் அந்த கட்டணம் எவ்வளவு அப்படின்னா ஐநூத்தி அறுபத்தஞ்சு ரூபாயில இருந்து எட்நூத்தி அறுபத்தி ஒன்பது ரூபாயை தான் அரசு நிர்ணயிச்சிருக்கு. ஆனா அப்படியே தனியார் பேருந்துகளை, அதாவது சென்னையில இருந்து நீங்க மதுரைக்கு போகணும் அப்படின்னா மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு ரூபாயா நிர்ணயிச்சிருக்காங்க. அதே மாதிரி திருச்சிக்கு திருச்சிக்கு வந்து தனியார் பேருந்துகளை வந்து மூவாயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய், கோவைக்கு நாலாயிரத்தி நானூற்றி இருபது ரூபாய், சேலத்துக்கு நாலாயிரத்தி நூத்தி பத்து ரூபாய் அப்படின்னு அதிகபட்சமா அதிகபட்சமான கட்டணத்தை தனியார் பேருந்துகள், ஆம்னிகள் பேருந்துகள் நிர்ணயம் பண்ணியிருக்காங்க. இந்த கட்டண உயர்வுக்கு கடும் எதிர்ப்பும் கடும் கண்டன குரல்களும் வந்த பிறகுதான் அரசு ஆம்னி பேருந்து உரிமையாளர்கள் கிட்ட அந்த சங்கத்தோட பேச்சுவார்த்தை நடத்தி கட்டணத்துல கணிசமான அளவு, அதாவது கொஞ்சம் குறைச்சிருக்காங்க. இதனால ஆம்னி பேருந்துகளுடைய கட்டணம் சொற்பமான விலையில தான் குறை குறைக்கப்பட்டிருக்கு. ஆனா அரசு பேருந்துகளோட அந்த எஸ்இடிசி அந்த பேருந்துகளை ஒப்பிடும் பொழுது இதோட விலை அந்த மலைக்கும் மடுவுக்கும் உள்ள விலைன்னு சொல்லுவாங்கல்ல, ஆஹ் அரசு பேருந்தோட விலை இங்க இருக்கு அப்படின்னா தனியார் பேருந்தோட விலை இங்க இருக்கு. கிட்டத்தட்ட பல மடங்கு, ஒரு மூன்று மடங்கு, நான்கு மடங்கு, ஐந்து மடங்கு அளவுக்கு அரசு பேருந்துகளை ஒப்பிடும் பொழுது தனியார் பேருந்தோட கட்டணம் அவ்வளவு அதிகமா இருக்கு அப்படின்னு மக்கள் ஆஹ் கவலைப்படுறாங்க, வேதனை தெரிவிக்கிறாங்க. தமிழகத்துக்கு உள்ளேயும் சரி, தமிழகத்துக்கு ஆஹ் பிற மாநிலங்களிலிருந்தும் ஆஹ் தமிழ்நாட்டுக்கு வரக்கூடிய மொத்த ஆம்னி பேருந்துகளுடைய எண்ணிக்கை வந்து கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு ஆம்னி பேருந்துகள் ஆஹ் மாநிலம் விட்டு மாநிலம் போகுது அப்படின்னு சொல்லப்படுது. இந்த இடத்துல வந்து ஆஹ் A C seat, non A C seat, sleeper, A C seat, அப்படி ஸ்லீப்பர், வால்வோ, ஆஹ் மல்டி ஆக்சிட் அப்படின்னு ஒரு ஆறு வகையான பேருந்துகள் வந்து தனியார் மையத்துல ஓடிக்கிட்டு இருக்கு. அதாவது தனியார் வசம் ஆறு விதமான பேருந்துகள் வந்து ஓடிக்கிட்டு இருக்கு. ஒவ்வொரு பேருந்துக்கு ஏற்ற மாதிரி ஒவ்வொரு அந்த பஸ்ஸோட புது பஸ்ஸா, பழைய பஸ்ஸா, மீடி மீடியமா இருக்கிற பஸ்ஸா அப்படின்னு ஒவ்வொருக்கும் ஒவ்வொரு சூழலுக்கு ஏற்ற மாதிரி ஒவ்வொரு கட்ட ஒவ்வொரு கட்டணத்தை நிர்ணயம் பண்றாங்க. குறிப்பிட்டு சொல்ல முடியாது. இந்த டிராவல்ஸ்ல இந்த ஊருக்கு போறதுக்கு இவ்வளவு அப்படின்னா அதே ஊருக்கு வேற ஒரு டிராவல்ஸ்ல அதை விட ரேட் கொஞ்சம் கூடுதலா இருக்கு அல்லது குறைவா இருக்கு, பிக்சடா இல்லைங்கிற ஒரு குற்றச்சாட்டம் இங்க பொது வழியில ஆஹ் பயணிகள் முன்வைக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு குற்றச்சாட்டா இருக்கு. சரி, இந்த கட்டண உயர்வுக்கு ஆம்னி பஸ் தரப்புல சொல்லப்படக்கூடிய காரணங்கள் என்ன தெரியுமா? அது ரொம்ப முக்கியமான காரணமா இருக்கு. இந்த பேருந்துகளை அரசு பேருந்துகளை விட பல மடங்கு அதிக விலை கொடுத்து வாங்க வேண்டிய சூழல் இருக்கு அப்படின்னு மிக முக்கியமான ஒரு குற்றச்சாட்டை அவங்க சொல்றாங்க. ஆம்னி பேருந்து உரிமையாளர்கள் வந்து ஒரு பேருந்தை எழுபத்தஞ்சு லட்சம் ரூபாயில இருந்து ரெண்டு கோடி வரைக்கும் விலை கொடுத்து தான் வாங்கக்கூடிய சூழல் இங்க இருக்கு. குறிப்பா ஜிஎஸ்டி மட்டும் இருபத்தி மூணு லட்சம் ரூபாய் அவங்க கட்ட வேண்டிய கட்டாயமும் இங்க இருக்கு அப்படின்னு அவங்க வருத்தம் தெரிவிக்கிறாங்க. அதே மாதிரி கர்நாடகா, ஆந்திராவில எல்லாம் காலையில புதுசா ஒரு பஸ் வாங்குறாங்க அப்படின்னா, ஆம்னி ஆம்னி பேருந்து வாங்குறாங்க அப்படின்னா மாலையில கூட சாயந்தரத்துக்குள்ள அந்த பஸ்ஸோட அந்த நம்பர் அந்த பதிவு பண்ணிடுவாங்கல்ல, அந்த ஃபார்மாலிட்டிஸ் எல்லாம் முடிஞ்சிருங்கிறாங்க. ஆனா தமிழ்நாட்டுல அப்படியான பேருந்துகள் வாங்கி ஆஹ் அந்த பஸ்ஸுக்கான நம்பர் அந்த இதுக்கு வந்து அந்த ஃபார்மாலிட்டிஸ் வந்து பல நாட்கள் ஆகும். அதனால அதிகமா விலை கொடுத்து அந்த ஆம்னி பேருந்துகள் வந்து பஸ்ஸை வாங்கும் பொழுது அவர்களுக்கு நஷ்டம் ஏற்படுது. ஏன்னா ஆந்திரா கர்நாடகால காலையில பஸ் வாங்கினா ஈவினிங்குள்ள நம்ம பஸ்ஸுக்கான நம்பர் பிளேட் வந்துட போகுது, அந்த ஃபார்மாலிட்டிஸ் எல்லாம் முடிஞ்சிருது. ஆனா இங்க மட்டும் மாச கணக்குல பல நாட்கள் ஆகுது. அப்ப அத்தனை நாட்களுமே அத்தனை மாசமுமே அந்த பணம் கொடுத்து வாங்கின அந்த ஆம்னி பேருந்து உரிமையாளர்களுக்கு லாஸ் தானே. இந்த சிஸ்டம் ஏன் ஆந்திராவிலையும் கர்நாடகாவிலையும் ஈக்குவலா இருக்கும் பொழுது ஏன் தமிழ்நாட்டுல நேர் எதிரா இருக்கு அப்படின்னு ஒரு முக்கியமான குற்றச்சாட்டை சொல்றாங்க. இதை தாண்டி அவங்க முன்னோக்கக்கூடிய மிக முக்கியமான குற்றச்சாட்டு என்ன அப்படின்னா, கர்நாடகாவிலையும் ஆந்திராவிலையும் இந்த பேருந்து கட்டணம் அந்த பதிவெல்லாம் இருக்குல்ல, அந்த ஃபார்மாலிட்டிஸ் நம்பர் பிளேட் வாங்குறதுக்கு வெறும் முப்பதாயிரம் ரூபாய் தான் அங்கெல்லாம் ஆகுமா. ஆனா தமிழ்நாட்டை நீங்க ஒப்பிடும் பொழுது விலையும் அதிகம், காலதாமதமும் ஆகுது. அப்படிங்கிறதுனாலதான் அந்த நஷ்டத்தை எல்லாம் ஈடு செய்கிற வகையில தான் இப்படியான கட்டணங்கள் உயர்த்தப்படுது அப்படிங்கிற விஷயங்களையும் இந்த இடத்துல சொல்றாங்க.
அது மட்டும் இல்லாம ஒரு சீட்டுக்கு மூவாயிரம், ஒரு பர்த்துக்கு வந்து நாலாயிரம் அப்படிங்கிற அளவுக்கு சாலை வரியும் விதிக்கப்படுது. ஒரு பேருந்துக்கு ஆண்டுக்கு ஐந்து முதல் ஆறு லட்சம் ரூபாய் வரைக்கும் சாலை வரி, அதாவது சாலை வரி வந்து கட்டக்கூடிய சூழல் ஆம்னி பேருந்து உரிமையாளர்களுக்கு இருக்கு. இந்தியாவிலேயே சாலை வரி வந்து அதிகமா வசூலிப்பது தமிழ்நாட்டுல தான் அப்படின்னு சில புள்ளி விவரங்கள், சில தரப்புகள் சொல்றாங்க. ஆம்னி பேருந்து உரிமையாளர்களும் இந்த தகவலை அடிக்கோடிட்டு முக்கியமா குறிப்பிட்டு சொல்றாங்க. மற்ற மாநிலங்களை விட சாலை வரிகள் கட்டக்கூடியது ஆஹ் நம்பர் ஒன் தமிழ்நாடு தான். அது ஆம்னி பேருந்து உரிமையாளர்கள் தான் இந்த விஷயங்களை இது பண்றாங்க, மற்ற ஸ்டேட்ல எல்லாம் இந்த அளவுக்கு கிடையாது அப்படிங்கிற விஷயத்தையும் அவங்க புகாரா தெரிவிக்கிறாங்க. அதே மாதிரி பெட்ரோல் டீசல் விலை உயர்வு, டிரைவர் சம்பள உயர்வு, சுங்கச்சாவடி கட்டண உயர்வு, ஆன்லைன் புக்கிங் நிறுவனங்களோட கமிஷன் உயர்வு, சாலை வரி உயர்வு, இன்சூரன்ஸ் உயர்வு அப்படின்னு எங்களை சுத்தி எல்லா செலவுகளுமே உயர்ந்து இருக்கும் பொழுது நாங்க மட்டும் எப்படி கட்டணத்தை உயர்த்தாம இருக்க முடியும் அப்படிங்கிற ஒரு நியாயமான கேள்வியும் அவங்க கேட்கிறாங்க. ஆஹ் எங்களாலையும் இப்படிப்பட்ட சூழல்ல எங்களாலையும் பேருந்து கட்டணத்தை உயர்த்த தான் முடியும், ஏன் இதை குற்றமா நீங்க சொல்றீங்க? ஆஹ் அவங்களெல்லாம் நீங்க அவங்கெல்லாம் விலை குறைச்சிட்டா நாங்களும் இயல்பான விலைக்கு தானே விற்போம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் சொல்றாங்க. இது அவங்க கேட்கக்கூடிய அல்லது அவங்க முன்வைக்கக்கூடிய இந்த குற்றச்சாட்டுகள் ஓரளவுக்கு நியாயமா படுற மாதிரி தான் இருக்கு. அரசு போதிய பேருந்துகளை இயக்குனா மக்கள் இந்த ஆம்னி பேருந்துகளை நாடி போறதுக்கு வாய்ப்புகள் ரொம்பவே குறைஞ்சிரும். ஆனா ஏசி படுக்கை வசதிகள், ஆஹ் நல்ல வசதி வாய்ப்பா வேணும் அப்படின்னு நாடி போற, அதாவது ஆம்னி பேருந்துகள் நாடி போறவங்களை பத்தி நம்ம பேச வேண்டிய அவசியம் இல்லை, தேவையில்லை. அது அவங்களுடைய தனிப்பட்ட விருப்பம். ஆனா ஏழை அடுத்தட்டு மக்களுடைய ஆஹ் அந்த பயணம் வந்து நெசசரியா இருக்கு. ஏன் இந்த ஆம்னி பஸ்காரங்களை அவங்க நாடுறாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி இந்த இடத்துல ரொம்ப முக்கியமா இருக்கு. அரசு பேருந்துகளோட நிலை வந்து இன்னைக்கு ஓரளவுக்கு நவீன வசதிகள் கொண்ட கொஞ்சம் தொலைதூர பேருந்துகளை கொண்டு ஆஹ் அதாவது அப்படிப்பட்ட ஒரு கட்டமைப்ப கட்டமைக்கப்பட்டிருக்கான ஆஹ் சூழலை தமிழக போக்குவரத்து துறை இன்னைக்கு கொஞ்சம் கொண்டு வந்திருக்கு. அந்த அளவுக்கு தமிழக போக்குவரத்து துறையும் பேருந்துகள்ல ஓரளவுக்கு வசதி வாய்ப்போட கொண்டு வரக்கூடிய கட்டமைப்புல கட்டமைச்சிருக்கு. ஆனா தொலைதூர பேருந்துகளை, அதாவது எப்படி சொல்றது, ஆஹ் அல்ட்ரா மாடல், அந்த அல்ட்ரா டீலக்ஸ் மாதிரியான பெரும்பாலான பேருந்துகள் வந்து தொலைதூர அந்த பயணம் செய்வதற்கு ஏற்றபடியா இல்லை. பெரும்பாலும் அப்படி அந்த அல்ட்ரா டீலக்ஸ் மாதிரியான அரசு பேருந்துகளை பயணம் செய்யக்கூடிய பயணிகள் வந்து பெரும்பாலும் இந்த பயணம் அப்படிங்கிறது ஒரு மோசமான அனுபவமா அரசு பேருந்துகளை மாறி போயிருக்கு அப்படிங்கிற கருத்துக்களையும் சக பயணிகள் முன்வைக்கத்தான் செய்யறாங்க. தனியார் ஆம்னி பேருந்துகளை பொறுத்த வரைக்கும் பயணிகளை ஏற்றி இறக்க சட்டப்பூர்வ அனுமதியே கிடையாது. ஆனா மோட்டார் வாகன சட்டப்படி, அதாவது ஆம்னி பேருந்துகள் அந்த கான்ட்ராக்ட் கேரேஜ்னு சொல்லுவாங்க இல்லையா, அப்படி சொல்லப்படக்கூடிய அந்த ஒப்பந்த வாகனங்கள் தான் கான்ட்ராக்ட் கேரேஜ் வாகனங்கள் குறிப்பிட்ட வழித்தடத்துல பயணிகளை ஏற்றி இறக்கக்கூடாது. ஒருவேளை அந்த ஒப்பந்த அடிப்படையில ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு வாடகைக்கு எடுத்து பயன்படுத்தலாம். ஆனா வழியில அந்த பயணிகளை ஏற்றவோ இறக்கவோ சட்டத்துல இடம் கிடையாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல மத்திய அரசு மோட்டார் வாகன சட்டத்தை திருத்திச்சு. அகில இந்திய சுற்றுலா வாகனங்கள் அனுமதி விதிகள், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றின் படி ஆஹ் ஒன் இந்தியா ஒன் பர்மிட் அப்படிங்கிற அந்த திட்டம் வந்து இருக்கு இல்லையா, அந்த திட்டத்தை கொண்டு வரப்பட்டுச்சு அந்த டைம்ல. அப்ப மூன்று லட்சம் ரூபாய் செலுத்தி இந்த பர்மிட் வந்து ஆஹ் பெற்ற கான்ட்ராக்ட் கேரேஜ் அந்த வாகனங்கள் ஸ்டேட் கேரேஜ் வாகனங்களை போல பயணிகளை எங்கும் ஏற்றி இறக்கலாம். தற்போது இந்த அதாவது இந்த விதிமுறைகள் படியே பேருந்துகள் இயக்கப்பட்டிருக்கு அப்படின்னு ஆம்னி பேருந்து ஓட்டுநர்கள் அவங்க அவங்க தரப்புல சொல்லப்படக்கூடிய ஒரு விஷயமாவும் இந்த இடத்துல இருக்கு. பண்டிகை காலங்கள்ல சென்னையில இருந்து சுமார் கிட்டத்தட்ட முப்பது லட்சம் பேர் வந்து தங்க சொந்த ஊர்களுக்கு போகக்கூடிய சூழல் இருக்கு அப்படின்னு ஆய்வுகள் சொல்லுது. ஆனா தமிழக அரசு இவ்வளவு மக்களுக்கு போதுமான பேருந்துகளை இயக்குறது இயக்குகிறதா அப்படிங்கிறதா மிக முக்கியமான ஒரு கேள்வியாவும் இந்த இடத்துல இருக்கு. இந்த தீபாவளிக்கு பதினாலாயிரத்தி இருநூத்தி அறுபத்தி எட்டு சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட்டிருக்கதா போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் சொல்லியிருக்காரு. இதுல பெரும்பாலான பேருந்துகள் வந்து மூன்று இருக்கைகள் கொண்ட பேருந்துகளா இருக்கு. இப்ப சென்னையில இருந்து இப்படிப்பட்ட அதாவது ஒரு ஒரு வரிசையில மூன்று இருக்கைகள் இருக்கு அப்படின்னா அப்படிப்பட்ட பேருந்துல சென்னையில இருந்து நாகர்கோயில், சென்னையில இருந்து திருநெல்வேலி, சென்னையில இருந்து தூத்துக்குடி இவ்வளவு தூரத்துக்கு அந்த பேருந்துல பயணப்பட முடியுமா அப்படிங்கிறது இது சாத்தியமா? அந்த பயணம் பயணமா இருக்குமா? அவங்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு அனுபவத்தை கொடுக்கும் அப்படின்னு அமைச்சர் தான் சொல்லணும். இந்த இடத்துல போக்குவரத்து துறை அமைச்சர் தான் சொல்லணும். இந்த இடத்துல சக பயணிகளோட இடத்துல இருந்து தமிழக போக்குவரத்து துறை தமிழக போக்குவரத்து துறை அமைச்சர் இந்த விஷயத்தை அணுகணும். நாங்க என்ன செய்ய முடியும், பஸ் விட்டாச்சு, எங்க கடமை முடிஞ்சிருச்சு அப்படின்னு அரசு நினைக்க முடியாது. அப்படி நினைச்சா அது அரசு கிடையாது. மக்களுக்கு எது இயல்பா இருக்கும், எது ஈஸியா இருக்கும், எது வசதி வாய்ப்பா இருக்கும் அப்படிங்கிற விஷயங்களை பார்த்து பார்த்து செஞ்சாதான் அது அரசு. இல்லாட்டி அது அரசு இல்ல, மன்னாரன் மன்னாரன் கம்பெனிங்கிற மாதிரியே தான் அந்த இடத்துல எல்லாருமே கருத்து சொல்லுவாங்க. சென்னையை பலூன் மாதிரி ஊதி பெருசாக்கி பிற மாவட்டங்கள்ல இருந்து மக்களை கொண்டு வந்து இங்க நிரப்பிட்டு அவங்க குறைந்தபட்ச தேவைகளை கூட நிறைவேற்றல அப்படின்னா இந்த அரசோட வேலை என்ன அப்படிங்கிறது மிக முக்கியமான ஒரு கேள்வியா இந்த இடத்துல இருக்கு. வெளிப்படையா இணையதளத்துல கட்டணங்களை அறிவிக்கக்கூடிய ஆம்னி பஸ் உரிமையாளர்கள் அதிக கட்டணம் வசூலிக்கப்படக்கூடிய அளவு அந்த வசூலிச்சாங்கன்னா அந்த கம்ப்ளைண்ட் பண்ணலாம் அப்படின்னு ஒரு மொபைல் எண்ணையும் கொடுத்திருக்காங்க. இது இந்த இடத்துல அரசு நடவடிக்கை எடுக்குதா, அரசு அதை கண்காணிக்குதா, அல்லது அந்த ஆம்னி பேருந்து உரிமையாளர்கள் சங்கம் அதை கண்காணிக்குதா அப்படின்னு எல்லாம் கேட்டோம்னா அரசு வேடிக்கை தான் பார்க்குது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் இந்த இடத்துல நமக்கு சொல்ல தோணுது. இந்த குற்றச்சாட்டை தான் பல பயணிகளும் முன் வச்சுக்கிட்டே வராங்க. தொடர்ச்சியா ஆம்னி பேருந்துகளை அதிக கட்டணம் வசூலிக்கு பண்றாங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டுகள் தொடர்ச்சியா வந்த வண்ணம் தான் இருக்கு. அரசும் அதை கை கட்டி வேடிக்கை பார்த்துக்கிட்டு தான் இருக்கு அப்படிங்கிற விஷயங்களும் இங்க முன்வைக்கப்பட்டுக்கிட்டு தான் இருக்கு. குறிப்பா ஒவ்வொரு பொங்கலுக்கும், ஒவ்வொரு தீபாவளிக்கும், ஒவ்வொரு கிறிஸ்துமஸ் புத்தாண்டுக்கும் இப்படியான புகார்கள் அளவுக்கு மீறி குமிஞ்சுக்கிட்டு தான் இருக்கு. அத்தனை புகார்களை எத்தனை புகார்களை உங்க நடவடிக்கை எடுத்திருக்காங்க அப்படிங்கிற விஷயத்த இந்த அரசு வெளிப்படையா சொல்லிட முடியுமா? அல்லது கடந்த நான்கரை ஆண்டுகள்ல எத்தனை பேருந்துகளோட பர்மிட் ரத்து செய்யப்பட்டிருக்கு, அதிக கட்டணம் வசூல் வசூல் பண்ணதுனால எத்தனை பேருந்துகளுடைய கட்டணம், அதாவது எத்தனை பேருந்துகளோட பர்மிட் ரத்து செய்யப்பட்டிருக்கு அப்படிங்கிற விஷயத்தையும் அரசு வெளிப்படையா அறிவிக்குமா?
ஒரு பக்கம் அதிக கட்டணம் வாங்கினா நடவடிக்கை எடுப்போம்னு அறிவிச்சுட்டு அதிக கட்டணம் வாங்குறத வெளிப்படையா தெரிஞ்சும் வேடிக்கை பார்த்துக்கிட்டு உட்கார்ந்துகிட்டு இருக்காங்க இந்த அரசு. இதுதான் உங்க டக்கா அப்படின்னு தான் கேட்க தோணுது. அரசு பேருந்துகளுக்கு கட்டணம் நிர்ணயிக்கிற மாதிரி அரசே இந்த ஆம்னி பேருந்துகளுக்கும் கட்டணத்தை நிர்ணயிச்சா என்ன அப்படிங்கிற ஒரு மிக முக்கியமான ஒரு கேள்வி இருக்கு. ஏன் அரசு இதை செய்ய மறுக்குது? ஆம்னி பேருந்து உரிமையாளர்களே இந்த அரசுக்கு இதை கோரிக்கை வைக்கிறாங்க. உங்க அரசு பேருந்துக்கு நீங்க கட்டணத்தை நிர்ணயிக்கிறீங்களே, அதே மாதிரி எங்க ஆம்னி பேருந்துக்கும் நீங்க கட்டணத்தை நிர்ணயிங்கன்னா ஆம்னி பேருந்து உரிமையாளர்கள் அந்த சங்கம் வந்து அரசுக்கு கோரிக்கை வைக்குது. ஏன் அரசு இதை ஏற்க மறுக்குது? ஏன் அரசுக்கு இந்த ஒரு தயக்கம்? இந்தியாவிலேயே மிகப்பெரிய அரசு பேருந்து நெட்வொர்க் இருக்கிறது தமிழ்நாட்டுல தான். தமிழ்நாட்டுல அரசு போக்குவரத்து துறைக்கு கீழே கிட்டத்தட்ட இருபத்தி நாலாயிரம் பேருந்துகள் வந்து இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. பிற மாநிலங்களோட ஒப்பிடும் பொழுது தமிழ்நாட்டுல தான் பேருந்து கட்டணங்கள் ரொம்பவே குறைவு. இதெல்லாம் நல்ல விஷயங்களா இருக்கு, இதெல்லாம் வரவேற்கக்கூடிய விஷயங்கள், எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனா பண்டிகை காலங்கள்ல மக்கள் இப்படி வதைப்படும் பொழுது, கஷ்டப்படும் பொழுது அதை பார்த்த பிறகும் அரசு மௌனமா வேடிக்கை பார்க்க பார்க்கிற விஷயம் வந்து சரியாங்கிறது தான் இங்க எல்லாருடைய கேள்வியாகவும் இருக்கு. ஆம்னி பேருந்துகளை வச்சிருக்கிறவங்க பெரும்பாலும் அரசியல் செல்வாக்குடையவர்களா இருக்காங்க. அதனால அரசு இதுல எந்த நடவடிக்கையும் எடுக்காம இருக்கா? அதனால அரசு நடவடிக்கை எடுக்க தயங்குதா அப்படிங்கிற மிக முக்கியமான கேள்வி இந்த இடத்துல இருக்கு. போதுமான பேருந்துகள் இயக்குறோம்னு அரசு சொல்லுது. ஆனா தினமும் எட்நூறு ஆம்னி பேருந்துகள் சென்னையிலிருந்து பிற ஊர்களுக்கு இயக்கப்படுது. எல்லா பேருந்துகளையும் கூட்டம் தினமும், அதாவது இந்த பண்டிகை காலங்களில் நிரம்பி வழியுது. அப்படின்னா என்ன அர்த்தம்? அந்த அளவுக்கு பேருந்துகளுடைய தேவை இங்க இருக்குன்னு தானே அர்த்தம். அப்ப அரசாங்கம் இது எல்லாத்தையுமே மனசுல வச்சு வெளியூர் போற பேருந்துகளோட எண்ணிக்கையை அதிகரிக்கணும். ஆம்னி பேருந்துகளோட கட்டண உயர்வை வந்து முடிவுக்கு கொண்டு வரணும். மக்கள் நிம்மதியா ஊருக்கு போயிட்டு திரும்பி வரத்துக்கு தேவையான சரியான நடவடிக்கைகளை காலத்துக்குள்ள, அந்த காலத்திற்கு ஏற்ப காலத்திற்குள்ள அரசு தகு தகுந்த நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு India Tamil news சார்பாக எங்களுடைய கோரிக்கையை நாங்கள் முன்வைக்கிறோம். நன்றி.